Hi, welcome to Vellore Chutti Ponnu channel. நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது அப்பா அம்மா அடித்தாலோ திட்டினாலோ நமக்கு கோவம் தாங்க வரும். ஏன் தான் இப்படி பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க, திட்டுறாங்கன்னு. ஆனால் அதுவே நம்ம அப்பா அம்மா ஆனதுக்கப்புறம் ஏன் திட்டினாங்க, ஏன் அடித்தாங்கன்றது அப்போ தான் நமக்கு புரியவே வரும். நம்ம வாழ்க்கையில் படிப்படியாக ஒவ்வொரு கட்டத்தை தாண்டி போவோம். அப்போல்லாம் கூட நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷம் வராது. இதுவே நம்ம பசங்க பெரிய விஷயமோ சின்ன விஷயமோ ஒரு கட்டத்தை தாண்டுறாங்கன்னா அப்போ வரும் பாருங்க சந்தோஷம். உலகத்தையே ஜெயிச்சா மாதிரி தோணும் அந்த நேரம். அதே தாங்க என் பசங்க சிலம்பம் கிளாஸ் ஜாயின் பண்ணி ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட்டுக்கு போயிருந்தாங்க. சரி பார்க்க நாங்களும் அங்கே போனோம். அங்கே போயிட்டு என் பசங்க பண்ணுறதே ரொம்ப சந்தோஷம். இதில் அங்கே வந்த குட்டி குட்டி பசங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாகவும் இருந்தது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. அங்கே வந்து அந்த குட்டி பசங்கள்லாம் பண்ணுறத பார்க்கும்போது அங்கேருந்து வரவே மனசு இல்லைங்க. இன்றைக்கி சண்டே ஃபுல்லாக எங்களுக்கு எங்களோட பசங்க டோர்னமெண்ட்டில் தாங்க போச்சு. அங்கேயே லன்ச் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.